ஹலோ மக்களே, நம்ம ஊர்ல பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு த்ரீ BHK வீடு வேணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்ம கோயம்புத்தூர் இப்போ ரொம்ப வேகமாக டெவலப் ஆகிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி டைம்ல இந்த பட்ஜெட்ல இருக்க த்ரீ பிஹெச்கேவை மிஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டா எங்க இருக்குன்னா மேட்டுப்பாளையம் ரோடு தொப்பம்பட்டி கிட்ட தசரதன் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடில் தாங்க இருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் சென்ட்ல thousand eight hundred and fifty square ஃபீட்ல ரொம்ப கிராண்டாக கட்டி ரெடியாக இருக்குங்க. இந்த அழகான த்ரீ BHK வீட்டோட விலை என்னன்னா வெறும் எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் மட்டும்தாங்க. இப்போவே இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சொந்தம் ஆக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.